Edukondalavada Venkataramana Govinda Govinda.
Gem பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அறிந்தும் அறியாமலும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். புரட்டாசி மாதத்தில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு விதமான தனி சிறப்பு உண்டு. அதிலும் ஏகாதசியுடன் இணைந்து வரும் புரட்டாசி சனிக்கிழமை அளவில்லாத பலன்களை தரக்கூடியதாகும். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய நாளாகும். ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை தரக்கூடியது புரட்டாசி 2வது சனிக்கிழமை வழிபாடாகும். புரட்டாசி மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது பெருமாள் தான். புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் என்றாலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் திருப்பதி பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபடும் வழக்கம் பலருக்கும் உண்டு. இந்த ஆண்டு புரட்டாசி 2வது சனிக்கிழமை ஏகாதசி திதியுடன் இணைந்து வருவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த நன்னாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் காவி நிறம் கலந்து மாக்கோலம் இட வேண்டும். பெருமாள் படத்திற்கு பல வண்ண மலர்களால் சூடி அலங்கரிக்க வேண்டும். பெருமாள் படத்திற்கு முன் சிறிய கோலமிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதன் மீது முழு வாழை இலையை பரப்பி தளிகையிட வேண்டும். தளிகையிட்ட பிறகு ஸ்ரீரங்கா கோவிந்தா நாராயணா ஆகிய மந்திரங்களை 18 முதல் 108 முறை வரை சொல்லி நைவேத்தியம் படைத்து தீப தூபங்களை காட்டி வழிபட வேண்டும். ஸ்ரீ என்பது மகாலட்சுமியையும் ரங்கா என்பது பாற்கடலில் பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாளையும் குறிக்கும். அதனால் ஸ்ரீரங்கா என அழைத்தால் மகாலட்சுமி தாயாருடன் வந்து பெருமாள் நமக்கு அருள் செய்வார் என்பது நம்பிக்கை. அதேபோல் சாமிக்கு படைத்த தளிகையை வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் கொடுக்கலாம். முடிந்தவரை யாராவது ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது நல்லது. கர்ம வினைகள் தீர அன்னதானம் செய்வது ஒன்றே மிக சிறந்த வழியாகும். மீண்டும் அறிந்தும் அறியாமலும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.